ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது குறுக்கு வழியில் செல்வம் யாருக்கு, இதுதான் தலைப்பு. கலியுகத்தில் பொருள் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஆவல் அனைவருக்குமே உண்டு. எந்த வகையிலேனும் தாங்கள் செல்வந்தர் ஆகிவிட வேண்டும் என்கின்ற வேட்கை இல்லாத மனிதர்களே இல்லைன்னு சொல்லிடலாம். ஒரு 10-20% பேர் வேணால் மனசாட்சிக்கும் மற்ற விஷயங்களுக்கும் பயப்படுறவங்களா இருக்கலாமே ஒழிய 80% மேற்பட்ட மக்கள் எந்த வழியில் செல்வம் சேர்ந்தாலும் அது செல்வம் தானே அப்படிங்கிற மாதிரியான எண்ணமும் எண்ண ஓட்டங்களும் கொண்டவர்களாக மாறிவிடுகிறார்கள். இன்றைக்கு ஏமாற்றுவதையே சாமர்த்தியம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்கெட்டிங்கிறதே ஒரு ஏமாற்று வேலை. அந்த ஏமாற்றுவதையே சாமர்த்தியம் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களே அதிகம். நாய் வித்த காசு குறைக்கவா போகிறது, மீன் வித்த காசு என்ன மணக்கவா போகிறது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களும் பழமொழிகளும் கிராமத்து பக்கங்களில் இன்னமும் உண்டு. சில கிரக இணைவுகள் உங்கள் ஜாதகத்தில் அமைய பெற்று இருக்கும்போது நேர்மையான வழியை விட அதற்கு மாறாக நேர்மைக்கு புறம்பான வழியிலேயே பணமும் செல்வமும் செல்வாக்கும் சேரும் அமைப்பு உண்டாகும். அது எந்த மாதிரியான கிரக அமைப்பு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவாக சொத்து சுகம் சேர்க்கை அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்துருச்சுனாலே 4, 8, 12ஆம் இடங்கள் முக்கிய பங்காற்றும். எந்த ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ வலுவான கோள்கள் அமைய பெற்றவர்கள் மோஸ்ட்லி குறுக்கு வழியில செல்வம் சேர்த்து விடுவார்கள். 4ஆம் இடம், 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்துல வலுவான கோள்கள் அமைவது. ஒரு உதாரணம், இப்போ ஒரு சிம்மலக்ன ஜாதகம் இருக்கிறது. இந்த சிம்மலக்ன ஜாதகத்திற்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியா இருக்கார், வலுவான கோள். 8ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சமா இருக்கார், வலுவான கோள். 12ஆம் இடத்தில் சந்திரன் ஆட்சியா இருக்கார் அல்லது குரு உச்சமா இருக்கார், வலுவான கோள். இப்ப இந்த ஜாதகருக்கு சூரியன் உச்சம், சிம்மலக்னம் சூரியன் உச்சம், 8ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம், சூரியனோட புதன் இருக்கிறார், புத ஆதித்ய யோகம். 12ஆம் இடத்தில் குரு உச்சம், 4ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி வக்கரம். இப்ப பாருங்க, 4, 8, 12 மூன்று வீடுகளிலும் வலுவான கோள்கள் அமையப்பெற்றவர்.
செல்வத்தின் மேல் செல்வம் குறுக்கு வழியில சேர்த்து குவித்தவர் இந்த ஜாதகர். புரியுதுங்களா? மிக பெரும் அரசியல்வாதி. அரசியலின் மூலமாக பலவிதமான ஆதாயங்களையும் முன்னேற்றத்தையும் அடையப்பெற்றவர். அப்போ குறுக்கு வழியில் செல்வம் சேரும் யோக்கியதைகள் எப்படி வருதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் 4, 8, 12 இந்த ஸ்தானங்களில் வலுவான கோள்கள் அமையப்பெற்றால், அது பாவக்கோள் சுபகோள்லாம் அது கணக்கே வேறு, வலுவான கோள்கள் அமையப்பெற்றாலே உங்களுக்கு நேர்மையற்ற வழிகளில் பணம் சேரும், செல்வம் சேரும், இடம் சேரும், சொத்து சேரும். புரியுதுங்களா? இது ஒரு மெத்தட். இன்னொரு வழி, சீட்டிங்னு வந்துட்டாலே ராகுக்கு இங்கே இடம் இல்லைன்னா வேலையே கிடையாது. சம்பார்த்திய காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனோ குருவோ, சம்பார்த்திய காரகன் என்று சொல்லக்கூடியவர் சூரியன், தனகாரகன் என்று சொல்லக்கூடியவர் குரு. இந்த சூரியனோ குருவும் ராகுவுடன் இணைந்திருந்தாலோ அல்லது ராகுவின் நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலோ, இந்த பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். ராகுவுடன் இணைந்திருந்தாலும் அல்லது ராகுவின் நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் இவர்களுக்கும் குறுக்கு வழியில் செல்வம் சேரும். முதல் விதி, 4, 8, 12ஆம் இடங்களில் வலுவான கோள்கள் அமைய பெற்றவர்கள். இரண்டாவது விதி, ராகுவுடன் சூரியன் மற்றும் குரு அவருடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவர்கள் ராகுவுடன் இணைந்திருந்தாலும். இப்போ உதாரணமா ஒரு விருச்சிக லக்ன ஜாதகம், ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், கூடவே ராகு இருக்கார், குறுக்கு வழியில் செல்வம் சேரும். நாலாம் இடத்துல குரு இருக்கார், விருச்சிக லக்னம், நாலாம் இடத்துல குரு இருக்கார், ராகுவின் நட்சத்திரத்தில் இருக்கார், சதய நட்சத்திரத்தில். சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல வர்க்கோத்தம நிலையும் அடைஞ்சிருக்கார். அற்புதமாக குறுக்கு வழியில் செல்வம் சேரும் அமைப்பு உண்டாகும். இதுல நாலாம் இடமும் சம்பந்தப்பட்டுடுது, ராகுவும் சம்பந்தப்பட்டுடுது. ஒரு மீன லக்ன ஜாதகம், இரண்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார், கூடவே ராகு இருக்கிறார், குறுக்கு வழியில் செல்வம் சேரும். புரியுதுங்களா உங்களுக்கு? நான்காம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார், திருவாதிரை நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார், குறுக்கு வழியில் செல்வம் சேரும். நேர்மைக்கு புறம்பான வழிகளில் சொத்துக்கள் சேர்க்கும் அமைப்பை தரக்கூடிய இரண்டாவது விதி ராகு பகவானின் தொடர்பை சம்பார்த்திய காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு, இவர்கள் தொடர்பு கொண்டால் அந்த வழியில செல்வம் சேரும் யோகிதை உண்டாகும். முதல் விதி 4, 8, 12ஆம் இடத்தில் வலுவான கோள்கள் அமரும். ஒரு மகர லக்ன ஜாதகம், நான்காம் இடத்தில் சூரியன் உச்சம், வலுவான கோள். எட்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். சிம்மம் குருவுக்கு மிகவும் பிடித்த வலுவான இடம். அல்லது செவ்வாயும் அங்கே இருக்கிறார். இப்ப சூரியனும் செவ்வாயும் பரிவர்த்தனைங்கிற ரெண்டு விதிகளும் வந்துவிடும். 12ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார், எட்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், நான்காம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார், 12ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். இப்ப இந்த குரு பகவான் நாலாம் இடத்தில் இருக்கும் சூரியனையும் எட்டாம் இடத்தில் இருக்கும் செவ்வாயையும் பார்க்கிறார். மகர லக்னம். இது ஒரு வலுவான சொத்து சேர்க்கும் அமைப்பு, குறுக்கு வழி.
புரியுதுங்களா? லக்ன அபயோகர்களாச்சு இவங்கெல்லாம் இங்கே உட்காந்து என்ன யூஸ்னாலாம் யோசிச்சோம்னா, அவர் தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கடை கட்டி வாடகைக்கு விட்டுருப்பாரு, சொத்து சேர்த்து வச்சிருப்பாரு, மறைமுகமான வழிகளில் நிறைய சம்பாதிச்சிருப்பார். இங்கே இந்த மறைமுகமான வழி என்பதை ஈடுபடுவதில் இந்த ஜாதகர்களுக்கு மனசு உறுத்தவே உறுத்தாது. அதுதான் சூட்சுமம். இன்றைக்கு 80% மக்கள் வந்து எந்த வழியிலேனும் பணம் சேர்த்தால் போதும், சொத்து சேர்த்தால் போதும் என்கின்ற எண்ணத்துக்கு வந்து விட்டார்கள் என்கின்ற உண்மையை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். இதிலெல்லாம் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. நம்ம எதுக்கு வேணாலும் பணம் வாங்குறோம், நமக்கே தெரியும் இது தவறா சரியானெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. அப்போ பணம் சம்பாதிப்பதற்கு இந்த வழிகளை பின்பற்ற இந்த கிரகங்கள் உங்களுக்கு உதவி புரியும். இது போக மூன்றாவது ஒரு விதி, ராகுவுடன் இயற்கை சுபர்கள் இணைந்த நிலையில் யாரேனும் ஒருவர் ஆட்சி உச்சம் அடைந்த நிலையில் இருந்தால் நிச்சயமா அவர்களுக்கும் குறுக்கு வழியில செல்வம் சேரும். இப்போ உதாரணமாக சுக்கிரன் உச்சமான மீனத்துல கூட ராகு இருந்தார்னா சொத்து சேரும். புதன் உச்சமான கன்னியில கூட ராகு இருந்தார்னா சொத்து சேரும். சந்திரன் உச்சமான ரிஷபத்தில் கூட ராகு இருந்தார்னா குறுக்கு வழியில் செல்வம் சேரும். சூரியன் உச்சமான மேசத்தில் கூட ராகு இருந்தார்னா குறுக்கு வழியில் செல்வம் சேரும். குரு உச்சமான கடகத்தில் கூட ராகு இருந்தார்னா குறுக்கு வழியில் செல்வம் சேரும். சனி உச்சமான தனுசில், சனி உச்சமான துலாத்தில் கூட ராகு இருந்தார்னாலும் குறுக்கு வழியில் செல்வம் சேரும். செவ்வாய் உச்சமான மகரத்தில் கூட ராகு இருந்தாலும் குறுக்கு வழியில் செல்வம் சேரும். ஆனால் சுபக்கோள்களில் அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு செல்வம் சேர்ந்தாலும் பிரச்சனை இல்லாமல் வாழ்வாங்க. பாவக்கோள்களோடு ராகு இணைந்த நிலையில் சொத்துக்கள் சேர்த்த பிறகு அந்த சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு சட்ட சிக்கல்கள் முதற்கொண்டு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு மீளுவாங்க. இதுதான் டிஃபரன்ஸ். புரியுதுங்களா? இப்போ சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 பேரும் பாவக்கோள்கள். இவர்களோடு ராகு இணைந்த நிலையிலும் சொத்துக்கள் சேரும், குறுக்கு வழியில் சொத்து சேரும். ஆனால் அந்த சொத்துக்கள் சேர்ந்த பிறகு அதனால் ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள், எதிரிகள், வம்பு வழக்குகள் போன்றவற்றையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ மொத்தம் 3 விதிகள். இதில் எந்த ஒரு விதி இருந்தாலும் உங்களுக்கு வந்து குறுக்கு வழியில் செல்வம் சேரும் யோகிதை உண்டாகும். இதில் முதல் தரமான விதி 4, 8, 12ஆம் இடத்தில் வலுவான கோள்கள் அமர்வது. வலுவான கோள்கள், புரியுதுங்களா? 4, 8, 12ஆம் இடம். இந்த 4, 8, 12ஆம் இடத்தோட சூட்சமே சொத்து சேர்க்கிறதா. திடீர் அதிர்ஷ்டம், தன வரவை குறிக்கக்கூடிய இடம் 8. சொத்துக்கள், சுகம், யோகம், வாகனம், பட்டம், பதவி போன்றவற்றை தருவது 4. சுப விரயங்களை தரக்கூடியது, அசையா சொத்துக்களை தரக்கூடியது 12. புரியுதுங்களா? இப்போ ஸோ இந்த 4, இந்த 3 இடங்களில் வலுவான கோள்கள் அமையப்பெற்றவர்களுக்கு சொத்து சேரும் குறுக்கு வழியில். சார் எனக்கு 3 இடத்துல இல்லை, 2 இடத்துல தான் இருக்குது, உங்களுக்கும் சேரும். சார் 2 இடத்துல இல்லை, ஒரே இடத்துல தான் இருக்குது எனக்கு வலுவான கோள். 8ல் மட்டும் வலுவான கோள் இருக்குது, மற்றபடி 4லையும் 12லையும் வலுவான கோள் இல்லை, உங்களுக்கும் சேரும். அளவுகளில் வித்தியாசம் இருக்கும். 3 இடங்களிலும் வலுவான கோள்கள் அமர்ந்தால் 100% சேரும். அப்படி இல்லைங்கிற போது 35, 35% குறைச்சிக்கோங்க. இதுதான் கணக்கு. புரியுதா? தனகாரகன் என்று சொல்லக்கூடியவனும் சம்பார்த்திகாரகன் என்று சொல்லக்கூடியவனும் சூரியனும் குருவும் ராகுவுடன் இணைந்திருப்பதோ அல்லது ராகுவின் நட்சத்திரத்தில் இருப்பதோ சொத்து சேர்க்கும் வலிமையை உண்டாக்கும்.
இது போக உச்சம் பெற்ற கிரகங்களோடு ராகு இணைந்தார் என்றாலும் குறுக்கு வழியில் சொத்துக்கள் சேர்க்கும். அதில் சுபக்கோள்களாக இருந்தால் அந்த சொத்துக்களால் அதிக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மேன்மையும் முன்னேற்றமும் உங்கள் வாரிசுகள் அதை நல்ல விதமாக அனுபவிக்கும் யோகிதையும் உண்டாகும். பாவக்கோள்கள் இணைந்த நிலையில் சொத்துக்கள் சேர்க்கும் போது அந்த சொத்துக்களினால் வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனைகள் போன்றவற்றை சந்தித்து வெற்றி கொள்வீர்கள். இதில் இன்னும் ஒரு சூட்சமம், சுபக்கோள்கள் ராகுவோடு உச்சம் பெற்ற சுபக்கோள்கள் ராகுவோடு இணைந்த நிலையில சொத்து சேர்க்கிறது சில நூறு, சில ஆயிரங்கள், சில கோடிகள் அப்படின்னு இருக்கும். ஆனால் பாவக்கோள்களோடு ராகு சேர்ந்து வலுவாக இருக்கிற பட்சத்தில் பல ஆயிரங்கள், பல கோடிகள், பல ஆயிரம் கோடிகளுக்கு மேலே சேரும் அமைப்பு உண்டாகுங்கிறதையும் நீங்கள் இந்த இடத்துல மறந்துடக்கூடாது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் குறுக்கு வழியில் செல்வம் சேரும் யோகியதை இருக்கிறதா என்பதை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji. நன்றி, வணக்கம்.